அட வணக்கம் மக்களே, இது உங்க Trending Infos Tamil channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது கோயம்புத்தூர் அரசியல்ல ரொம்பவே ஹாட்டான ஒரு நியூஸ். சொல்லப்போனா இது கொங்கு மண்டல அரசியல்ல ஒரு பயங்கர அனலை கிளப்பி இருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வேற ஒண்ணுமில்ல, இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கு. அதனால இப்போவே எல்லா கட்சிகளும் தங்களோட வியூகங்களை வேகமா போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் கோவை மாவட்டத்துல அதிமுகவுக்கு ஒரு செம ஷாக் காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா கோவைனாலே அது எஸ்பி வேலுமணி அண்ணனோட கோட்டைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ அந்த கோட்டையில நம்ம செங்கோட்டையன் அண்ணன் ஒரு ஓட்டைய போட்டுட்டாருன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, முன்னாள் அமைச்சரா இருந்த செங்கோட்டையன் அண்ணன் இப்போ தளபதி விஜய் அண்ணனோட தமிழ்நாட்டின் வெற்றி கழகத்துல டிவிகே தலைமைக்குழு ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு. அவர் இப்போ கொங்கு மண்டலத்துல தவெகவை பலப்படுத்துற வேலையில ரொம்பவே தீவிரமா இறங்கியிருக்காரு. அந்த வேலையோட ஒரு பகுதியாதான் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவோட முக்கிய நிர்வாகி ஒருத்தரை தன்னோட கட்சிக்கு இழுத்திருக்காரு. அந்த நிர்வாகியோட பேரு பார்த்திபன். இவர் கோவை மாநகர் மாவட்டத்துல அம்மா பேரவையோட இணைச் செயலாளரா இருந்தவர். கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அதிமுகவோட தீவிரமா களப்பணி செஞ்சவரு. எஸ்பி வேலுமணி அண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமான நிர்வாகிகளுக்குள்ள இவரும் ஒருத்தரா இருந்திருக்காரு. இப்படிப்பட்டவர் நேத்து கோபிசெட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் அண்ணனை சந்திச்சு அதிகாரப்பூர்வமா தவெகவுல இணைஞ்சிட்டாரு. இது கோவை மாவட்ட அதிமுக வினருக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அதிமுக எப்பவுமே மலை போல நம்பி இருக்கிறது இந்த கொங்கு மண்டலத்தை தான். ஆனா கடந்த சில தேர்தல்களாவே கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கான செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இல்லாம இப்போ மூத்த நிர்வாகிகளே சும்மா அடுத்தடுத்து வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. போன வாரம் ஒரு முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி திமுகவுல சேர்ந்தாரு. இப்போ இந்த நிர்வாகி தவெகவுல. அதனால எடப்பாடி பழனிசாமி அண்ணனோட முக்கிய தளபதியான வேலுமணி அண்ணனோட சாம்ராஜ்யமே இப்போ கொஞ்சம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சுன்னு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. இது கண்டிப்பா அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தளபதி விஜய் அண்ணன் வருகிற பதினாறாம் தேதி ஈரோட்ல ஒரு விசிட் பண்ண திட்டமிட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடியே செங்கோட்டையன் அண்ணன் இன்னும் நிறைய முக்கிய புள்ளிகளை தவெகவுல சேர்த்து பயங்கரமா ஸ்கோர் பண்ண போறாராம். கொங்கு மண்டலத்துல இப்போ அரசியலே சம சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு ஹாட்டான நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.